அயலியை கூப்பிட்டுட்டு அவர் பாம்பு வைக்க போகிறதா சொன்னால் அந்த ஸ்கூல் கிட்டே போயிட்டுருக்காங்க நம்ம சிவா. அப்போ வந்துட்டு சிவா ஒரு இடத்துல நிறுத்திட்டு கொஞ்சம் ஓரமாக போய் நிற்கிறாரு. என்னாச்சு சிவா, ஏன் சீனியர் நிறுத்திட்டீங்கன்னு சொல்லி கேட்க, அங்கே பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு ஹெட்ஃபோன்ஸ், அதாவது இயர்ஃபோன்ஸ் வச்சுட்டு அங்கங்கே நின்றுட்டுருக்கானுங்க ஃபோன் பேசிட்டு. இவனுங்கெல்லாம் வந்துட்டு எதுக்கும் வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் கேமரா வச்சுட்டு நிற்கிறதையும் பார்த்துறாங்க. அப்போது கன்ஃபார்மாக இவங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் வெறும் த்ரெட்டனிங், சும்மா நம்மளை ஏமாற்றி அவங்களுக்கு வந்து நம்ம ஃபேஸ் தான் தேவை. ஓகே புரிஞ்சிச்சு, என்னோடய ஃபேஸ்க்காக தான் வந்துட்டு இவனுங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இது பண்ணுறானுங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க அயலி. இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. சரி அயலி, நம்ம ஆக்ஷனில் இறங்கிடலாமான்னு கேட்க, ஓகே சீனியர்னு அயலி சொல்கிறாங்க. டக்குன்ட்டு அங்கேருந்து ஹெல்மெட் எடுத்து அயலி கொடுத்து இவர் ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போயிட்டு அப்படின்னு நேராக டைரெக்டாக வந்துட்டு அந்த ஃபோட்டோ எடுத்து அந்த ரவுடிங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த கேமரா வாங்கி அதுலேருந்து மெமரி கார்டை வந்து பிடுங்கிடுறாங்க. ஏன்னா இவங்க வரும்போதே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க அவங்க. அடிச்சுட்டு அப்புறமா அமுச்சு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சீனியர் ஆஃபீஸர் சொன்ன மாதிரி கரெக்டாக வர்மாவோட ஹோட்டலுக்கு வந்துட்டு போகிறாங்க சிவாவும் அயலியும். ஏன்னா அங்கே தான் வந்துட்டு மிஸ்டர் எக்ஸான கபிலனை வந்துட்டு அடைச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு வர்மா இங்கே அவங்க ஆளுங்களோட கேக் வெட்டி சந்தோஷமாக இருந்தாங்கடா, சாப்பிட்டுங்கடா, எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேக் கொடுக்குறாங்க. எங்கே அந்த கேமரா கொடு, நான் ஃபோட்டோ பார்க்கணுன்னு சொல்லிட்டு கேமரா வாங்கி மெமரி கார்டு ஓப்பனே ஆக மாட்டேங்குது, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்க மெமரி கார்டு காணும், எங்கடா மெமரி கார்டுன்னு சொல்லி கேட்க இந்த மாதிரி அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு உடனே செம கோவமாயிறாரு அவர். அப்படியே அவர் கையாலே ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோன்னே வந்துட்டு ஊட்டி விட்டு, இன்னைக்கு ஒரு வேலையை ஒழுங்காக செய்யறதுக்கு துப்பு இல்லை, போங்கடா இங்கேருந்துன்னு கோவமாக திட்டி விட்டுறாங்க. இங்கே கபிலனை காணோம்னு சொல்லிட்டு அவங்க சித்தியும் சித்தப்பாவும் வருத்தப்பட அவங்க அம்மா அழு அதாவது அவங்க சித்தி அழுதுட்டுருக்கு. இந்திராணி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இன்னும் ஒன் ஹவரில் கபிலன் கண்டிப்பாக வந்துடுவான், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு சித்தப்பா வந்துட்டு நம்ம போலீஸ் போயிடலாமான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை போலீஸ் தான் இதை பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது, அவங்க எதனால் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு புரியல, நம்ம பேரை கெடுக்கணுன்றதுக்காக தான் இதை பண்ணுறாங்க, நம்ம போலீஸ் போகணுன்னா இது கண்டிப்பாக மீடியாவில் வந்துடும், அப்புறம் தேவையில்லாமல் நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், இதுக்காக தானே அவங்க பிளான் பண்ணி பண்ணுறாங்க, அவங்க ப நினைக்கிறத வந்துட்டு நம்ம பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இந்திராணி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, கபிலன் ஏன் தம்பி, நான் அவனை வந்துட்டு விட்டுற மாட்டேன்னு சொல்கிறாங்க. அவன் என்ன தப்பு பண்ணியிருப்பான்னு நினைக்கிறியாமான்னு அவங்க சித்தப்பா கேட்க, இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை, ஆனால் அவனை வந்து சரியாக கவனிக்காமல் அவனை வந்து அவன் போக்கில் விட்டது தான் தப்புன்னு தோணுது சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கபிலனை கூட்டிகிட்டு வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டோர் ரூமில் தான் வச்சுருக்கோன்ற மாதிரி அவங்க ஆளுங்கிட்ட அவங்க ஆளுங்க வந்து வர்மா கிட்ட சொல்கிறாங்க. அட பாவிங்களா, இங்கே ஏன்டா கொண்டு வந்தீங்கன்னு செமையாக ஷாக் ஆகுறாரு அவர். ஒரு பக்கம் எங்கள் அயலியும் இவங்களும் வந்துட்டு சீனியர் கிட்ட பே அதாவது அவங்க ஆஃபீஸர் கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் ரெஸ்டாரண்ட் போயிட்டீங்களா, நீங்கள் எந்த ஆக்ஷனும் இது பண்ண தேவையில்ல, அது பப்ளிக் பிளேஸு, உங்கள் உங்களோட சேஃப்டியும் முக்கியம், பப்ளிக்கோட சேஃப்டியும் முக்கியம், அதனால வந்துட்டு அங்கே தான் அந்த மிஸ்டர் எக்ஸ் இருக்கானா, அங்கே தான் வச்சுருக்காங்களான்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு சொல்லுங்கள், நான் ஃபோர்ஸ் அனுப்புகிறேன், அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் பேசிக்கலாம் மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு அயலியும் சிவாவும் சொல்லிடுறாங்க. ஒரு கோல்ட் காஃபி ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டரை வந்துட்டு வர்மாவே எடுத்துகிட்டு போகிறாரு. அப்புறம் அவரே கோல்ட் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு.
குடிச்சிக்கிட்டே எப்படா கண்டுபிடிக்குது, எங்கே கண்டுபிடிக்குதுன்ற மாதிரி சிவாவும் அயலியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.